நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சனாதனத்துக்காக சண்டையிட்ட பேராசிரியர் ராம சீனிவாசன் அவசர அவசரமாக மோடியிடம் ஓடி வந்த மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள். என்னது, காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மோடி இடத்துல ஓடி வந்தாரா, எதுக்குப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? எல்லாம் நம்ம மோடி போட்ட குண்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்குது. வட இந்தியாவில் காங்கிரஸை வந்து துடைத்து எரிந்து விடும் போல் இருக்குது மோடி அவர்கள் சொன்ன விஷயம். அதனால மோடி அவர்களை அவசர அவசரமாக சந்திக்க ஓடி வந்திருக்கின்றார் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள். காங்கிரசுடைய பயமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மோடி போட்ட குண்டுனால சென்ற முறை ஒரு நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெற்று இந்திய பாராளுமன்றத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக காங்கிரஸ் இருந்தது. மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக இருந்தது. இப்போ மோடி அவர்கள் சொன்ன விடயத்தை மட்டும் மக்கள் நம்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் இரண்டாம் இடம் அல்ல மூன்றாம் இடம் கூட வராது. சென்ற முறை வெற்றி பெற்ற நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் கூட வெற்றி பெறாது. அதனால தான் மோடியை சந்திக்க வேண்டும் என்று அவசர அவசரமாக நேரம் கேட்டு இருக்கின்றார். இதற்கிடையில தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் பேசின விஷயமானது சர்ச்சையாச்சு. என்னங்க, பொறுப்புள்ள தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இப்படி சர்ச்சையா பேசலாமா? பொறுப்புணர்ந்து பேசுங்க. நீங்க பேசுனதுக்கான விளக்கத்தை இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு எப்போனாலும் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்கிறது தேர்தல் ஆணையம். அதோட தலைவர்கள் மட்டும் பொறுப்புணர்ந்து பேசுறது கிடையாது. ஒவ்வொரு கட்சியிலும் நட்சத்திர பேச்சாளர் இருக்காங்க. அந்த நட்சத்திர பேச்சாளர்கள் தவறா பேசினா கூட அந்த கட்சியினுடைய தலைவர் தான் பொறுப்பேற்க வேண்டும். அதனால எல்லோரும் சரி, மதம் சாதி சர்ச்சைக்குரிய விஷயங்களை கையில் எடுக்காம பேசுங்க. மோடியா இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, தேர்தல் பிரச்சாரத்தில் நீங்க பேசின விஷயம் சர்ச்சையா இருக்குது, வந்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையமானது ரெண்டு பேருக்கும் சம்மன் அனுப்பி இருக்கிறது. மோடி அவர்கள் என்ன விளக்கம் அளிப்பார் என்பதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். இப்போ ராம சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சனாதனத்துக்காக சண்டையிட்டு இருக்கின்றார். நம்ம ராம சீனிவாசன் அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்தித்தார். எதற்கு பத்திரிகையாளரை சந்தித்தார் என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். நம்ம ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, மன்மோகன் சிங் அவர்களாக இருந்தாலும் சரி, அதோட காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஜான் பிரிட்டோ என்ற நம்ம ராகுல் காந்தி அவர்களுடைய ஒரு பிஏ, அவர் பேசின விஷயம் எல்லாம் இந்தியா முழுவதும் சர்ச்சையாச்சு. அதை பற்றி மோடி அவர்கள் ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்து இன்னும் சர்ச்சையாச்சு. ஸோ மோடி கருத்தானது தவறாக சித்தரிக்கப்படுகிறது. அதனால ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக காரியதர்சிகளும் மோடி அவர்கள் எதனால பேசினாரு, என்ன பேசினாரு, ஊடகங்கள் எப்படி திரித்து விட்டது, யாருக்கு எதிராக பேசினாரு என்பதை பற்றியெல்லாம் நீங்க மோடி பேசின விஷயத்தை மக்களிடையே விளக்க வேண்டும். பத்திரிகையாளர் சந்தித்து மோடியுடைய விஷயத்தை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அது சார்பாகத்தான் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி பேசினது என்ன என்று சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட விளக்கம் அளித்துக் கொண்டிருந்தார். அவர் என்ன விளக்கம் அளித்தார் என்ற விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். ஆனா சனாதனத்துக்காக சண்டையிட்டார் இல்லையா, அந்த விஷயத்தை பத்தி முதல்ல சொல்லி போடுறேன்னு.
ஏன்னா உண்மையாகவே அது பயங்கர சுவாரஸ்யமாக இருந்தது. பத்திரிகையாளர்கள் எப்போதுமே சரி தங்களை அறிவாளி என்று காட்டிக்கொள்வார்கள். அதுலேயும் இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தால் கூட நாங்கள் பொதுப்படையானவர்கள் அப்படின்னு காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் மத சார்பற்றவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காகவே அவங்க தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அப்படிதான் பேராசிரியராகவும் திமுக மற்றும் காங்கிரசுடைய பொய் மூட்டைகளை வரலாற்று ஆவணங்களுடன் அடிக்கடி உடைத்து எறியக்கூடியவர்கிட்ட வந்து சனாதனத்தை பற்றி பேசுகிறாங்க. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ராம சீனிவாசன் அவர்கிட்ட பேசி முன்னுக்கு வர முடியுமா? ஒரே ஒரு வார்த்தை கலைஞர் குடும்பத்தை பற்றி சொன்னாருங்க, டப்புன்னு எல்லா பையனும் வாயை மூடிக்கிட்டான். அதுலேயும் சனாதனத்தை பற்றி அவர் பேசின விஷயம் உண்மையாக ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குதுங்க. ஒரு நான்கு நிமிடங்க சனாதனம் என்ன என்பதை பற்றியும் ஏன் நான் சனாதனத்தை பற்றி நான் பேசுறேன் என்பதை பற்றியும் ராம சீனிவாசன் அவர்கள் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாருங்க. ஆனால் நீங்களே கேட்டீங்கன்னா கூட பத்திரிகையாளர்களுக்கு இப்படி தாண்டா பதிலடி கொடுக்கணும். இவனுங்களை இப்படி மடக்கவில்லை என்றால் சனாதனத்தை பற்றி அடிக்கடி தப்பு தப்பா பேசி சனாதனவாதிகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாதாரண மனிதர்களாக மாற்றி மக்களிடையே உலா விடுவாங்கய்யா. பாரதியார் நெற்றில எப்போதுமே குங்குமம் இருக்கும். ஆனால் அந்த குங்குமத்தை இவனுங்களே அழிச்சிட்டானுங்க. ஔவையார் எப்படி இருப்பார், அவர் நெற்றியில் இருக்கக்கூடிய திருநீரை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வள்ளலார் நெற்றியில் இருந்த திருநீர் அழிச்சாங்க. திருவள்ளுவரை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை உடைக்கு மாற்றி விட்டார்கள். ஸோ பல சனாதன ஆளுமைகளை எல்லாம் சரி, இல்லை சங்க புலவர்கள் அத்தனை பேரையும் சரி, சாதாரண உடையில வந்து நெற்றியில எதுவுமே இல்லாத ஒட்டுமொத்த திருநீரெல்லாம் அழிச்சிட்டு சாதாரண மக்களாக இந்த பத்திரிகையாளர் மூலமாகத்தான் நிறுவி இருக்குது திராவிடம். அது மாதிரி தான் இன்னைக்கு இந்த சித்திரை பெருவிழாவை வந்து பார்த்தீங்கன்னா அது சனாதனம் அல்ல என்று கட்டமைக்க பார்த்தாங்க. செம்மையா சாட்டை அடி கொடுத்து ஒரு நான்கு நிமிடம் அற்புதமாக பேசியிருக்காரு. அதை கேளுங்களேன். யோ கேளு கேளுன்னு சொல்லிவிட்டு நீயே பேசியிருந்தா என்ன அர்த்தம்? முதல்ல அவர் அவர் பேசுனதை காட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறீங்களா? உங்கள் ஆர்வத்துக்கு நான் தடை போட விரும்பல. ராம சீனிவாசன் அவர்கள் பேசின விஷயத்தை நீங்கள் கேளுங்க.
இல்ல தமிழ்நாட்டில் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா முதல்ல கருணாநிதி குடும்பத்துல இருந்து ஆரம்பிங்க. அவங்ககிட்ட தான் சொத்து நிறைய இருக்கு. கருணாநிதி, ஸ்டாலின் அந்த அந்த சொத்தெல்லாம் எடுத்து அவங்களுக்கு கொடுங்க.
மத அடிப்படையில் ஜாதி அடிப்படையில் கொண்டாடக்கூடாது. சித்திரை திருவிழாவுக்கு மட்டும் எப்படி சனாதனம் வருது?
எங்க சனாதனம்? உங்களுடைய பதிவுல இருக்கா சார்?
நீங்க தான் போஸ்ட் போட்டிருந்தீங்க, சித்திரை திருவிழாவில் எல்லாம் சனாதனம் பெரிய லிஸ்டே போட்டிருந்தீங்க.
சனாதனம் தானே அது?
எங்களுக்கு பெரிய சந்தேகமா இருக்கு.
சித்திர திருவிழா சனாதனம் இல்லாமல் வேற எது சனாதனம்?
அது பண்பாடு சார், கல்ச்சர் சார், அது நாட்டார் நாட்டார் வழக்கம் சார்.
என்ன சனாதனம்? அழகரை தூக்கிட்டு அழகரை தூக்கிட்டு ஊர் ஊரா போறது சனாதனம் இல்லையா?
கிடையாது சார். அழகர் வீதிக்கு வர சனாதனம் கிடையாது சார்.
வேற என்ன சனாதனம் இல்ல?
அழகர் கோயிலுக்குள்ள சார் இருக்கிறீங்க
வெங்கடேசன் நியூஸ் எழுதி அனுப்புங்க, அடுத்த ட்வீட்ல அவர் போடுவார்.
சார். அது நம்ம வேலை இல்லை சார். எங்க வேலை நீங்க போடுறது, நாங்க கொஞ்சம் கேட்கறோம், நீங்க ரெஸ்பான்சிபிள்.
சார், இந்து மதம்ன்றது சனாதனம் சார். மொட்டை அடிக்கிறது சனாதனம், அக்கினி சட்டி எடுக்கிறது சனாதனம், தீக்குழி இறங்குறது சனாதனம், அழகர் கோயில் போறது சனாதனம், கருப்பசாமி சனாதனம், ஐயனார் சனாதனம், மாடசாமி சனாதனம். நீங்க என்ன சனாதனம்னு என்ன விளக்கம்?
ஏன் சார் இந்து மதம்னு வராததுக்கு முன்னாடி கருப்பசாமி மாடசாமி நாங்க அப்ப எங்க சனாதனம் வந்துச்சு?
நீங்க சனாதனம்னு நீங்க ஒரு விளக்கத்தை வச்சுக்கிட்டு என்ன கேக்குறீங்க?
சனாதனம் என்ன சார் நீங்க சொல்லுங்க.
சனாதனம் இந்து இந்து மதம், இந்து தர்மம், இந்து வே ஆஃப் லைஃப்.
இப்ப இது இல்லாததுக்கு முன்னாடி இந்த கருப்பசாமி மாடசாமி சனாதனத்துல வருவாங்க.
எப்ப எப்ப இருந்தாங்க? எப்ப இருந்தாங்க?
இது எப்ப இந்து மதம் வந்துச்சு? அதுக்கு
இந்து மதம் எப்பயுமே இருக்கு சார். எப்ப இருந்துச்சு? நீங்க என்ன ஒரு டைம் ஃப்ரேம் வைக்கிறீங்க? எப்போ வந்துச்சு இந்து மதம் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, இந்து மதம் எப்போ வந்துச்சு சொல்லுங்க சார். எப்ப இந்து மதம் வந்துச்சு? கருப்புசாமி எப்போ வந்தாரு? இந்து மதம் எப்போ வந்துச்சு சொல்லுங்க.
கருப்பசாமி டைமிங் கிடையாது சார். அவர் ஆதியில இருந்து இருக்கார் சார்.
இந்து மதம் இந்து மதத்துக்கு டைம் கிடையாது. வேத வேதாஸ் எப்போ வந்துச்சு? வேதத்துக்கு என்ன சார் டைம் இருக்கு சொல்லுங்க. வேதத்தை இந்து மதம் ஒத்துக்குவீங்களா? அதாவது குறைஞ்சபட்சம் ஒத்துக்குவீங்களா? வேதத்துக்கு என்ன டைம்?
சார், அந்த குழப்பம் பொதுவாகவே இருக்கு.
இதிகாசத்துக்கு என்ன டைம் இருக்குல்ல?
இந்து மதம் எப்போ வந்ததுன்ற பொது குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கு.
அண்ணன் என்ன சொல்றாரு? கருப்புசாமிக்கு அப்புறம் தான் இந்து மதம் வந்துச்சு சொல்றாங்க.
அதுதான் அந்த குழப்பம் பொதுவா இருக்கனால தான் பிரச்சனை. இப்ப பேஸ்ல ஒரு விஷயம் சொல்றாங்க
சார் கரு
நீங்க சனாதனம்ன்றத புரிஞ்சுக்காம நீங்க ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க. நான் சனாதனம்னா என்ன? சனாதனத்தை நான் சனாதனி சார். சனாதனம்னா என்னன்னு ஒரு சனாதனி தான் சார் விளக்கணும். நீங்க எப்படி சார் விளக்க முடியும் சனாதனத்தை ஏத்துக்காதவங்க?
சார் சார் அது சனாதனம் இந்து மதமா இல்லையாங்கிறதெல்லாம் வேற டிஸ்கஷன் சார். நாங்க அதுக்குள்ள போல. சித்திரை திருவிழாக்குள்ள எதுக்கு சனாதனம் வருது?
சித்திரை திருவிழாவும் சனாதனமும் இன்செப்பரபிள். சனாதனம் தான் சித்திரை திருவிழா, சித்திரை திருவிழா தான் சனாதனம். நான் தான் எல்லாமே சொல்லிட்டேன். அக்கினி சட்டி எடுக்கிறது சனாதனம் தான், தீக்குழி இறங்குறது சனாதனம் தான், மொட்டை அடிக்கிறது சனாதனம் ஆமா, அதான் சனாதனம்.
ஏன் சார் ஆதிவாசியா இருந்தனால இருந்து மொட்டை போட்டுட்டு இருக்கோம். சனாதனத்துக்கு எப்படி சார் மொட்டை போட்டு சம்பந்தம்?
நீங்க சனாதனம்னா என்ன நீங்க சொல்லுங்க. அப்போ எது சனாதனம் நீங்க சொல்லுங்க.
சனாதனம் ஏற்றத்தாழ்வு தான் சனாதனம்.
கிடையாது. நீங்க அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா யார் புரிஞ்சுக்கிறோம்?
சார், மக்கள் இதை குழப்பம்
மகாத்மா காந்தி சொல்றாரு அயாமி சனாதனி ஹிந்துன்னு சொல்றாரு.
எதுக்காக சொல்றாருன்னா
அயாமி சனாதனி ஹிந்துன்னு காந்தி சொல்றாரு. அப்ப காந்தி ஏற்றத்தாழ்வு அக்செப்ட் பண்ணிட்டாரு அர்த்தமா?
ஏற்றத்தாழ்வு உடைக்கன்றதுக்காக சொல்றாரு சார் சனாதனம் இந்துன்னு.
நீங்க ஐயா நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போங்க, சனாதன் அப்படின்னு மாசம் மாசம் பத்திரிகை வருது அவங்க வீட்டுக்கு. எங்க இருந்து வருது தெரியுமா? புட்டபர்த்தில இருந்து வருது, சத்யசாய் பாபா இதுல இருந்து. அது ஏற்றத்தாழ்வா? ஸ்டாலின் வீட்டுக்கு வருது சனாதன் பத்திரிகை. கேளுங்க, துர்காக்காக்கு வருது.
சரி சார், சித்திரை திருவிழா எத்தனை எவ்வளவு கேட்கணும் சார்.
சார் நீங்க உங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் சார் என் மேல திணிக்கிறீங்க?
நான் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல சார். நீங்க ஒரு நீங்க ஒரு போட் நீங்க
உங்க அண்டர்ஸ்டாண்டிங் திணிக்காதீங்க. அப்ப சனாதனம்னா என்னன்னு கேக்குறீங்களா? அப்ப நான் சொல்றதானே சனாதனம். நான் தானே சனாதனி, நீங்க சனாதனியா? நீங்க சனாதனின்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற விளக்கத்தை நான் ஏத்துக்கிறேன். நான் சனாதனி டெக்ளேர் பண்றேன் இத்தனை மீடியா முன்னால. அப்ப நான் நான் சொல்றதான் எக்ஸ்பிளனேஷன். நான் திருக்குறள் படிச்சிருக்கேன்னு சொல்றேன், அதுக்கு விளக்கம் சொல்லி. நீங்க திருக்குறள் படிக்கலன்னு சொல்றீங்க, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு உட்காருங்க. சனாதனம் நீங்க சனாதனி இல்ல இல்ல நீங்க இல்ல நீ
நாங்க விழாவை நாங்க செலிப்ரேட் பண்றோம், அதுக்கு சனாதனம் இல்லைன்றோம். இது கல்ச்சர் தான், இது பண்பாடு தான், நாட்டார் தான், வழக்கு தான். நாங்க எங்க வாழ்க்கைன்றோம்.
நாட்டார் வழக்கு நல்ல வழக்குலாம் இல்ல.
நீங்க சனாதனம்ன்றீங்க.
சாமி கும்பிடுறது அழகர். அழகர் என்ன எதுல வர்றாரு?
அழகர் எதுல வர்றாரு?
அது அழகர் எதுல வர்றாரு?
இதுல வர்றாரு சார்.
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் அழகர் அழகர் கோயில் வருதா இல்லையா? அது சனாதனமா இல்லையா?
அழகர் கல்
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள்ல அழகர் கோயில் இருக்கா இல்லையா? திருமாலிருஞ்சோலையை பத்தி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க? ஆழ்வார்கள் பாட்டு சனாதனமா இல்லையா? அந்த அழகர் தானே மீனாட்சி கல்யாணத்துக்கு வர்றாரு. மீனாட்சி கல்யாணம் சனாதனமா இல்லையா? அவர் தானே ஆத்துல இறங்குறாரு, குதிரை வாகனத்துல இறங்குறாரு.
மீனாட்சி கல்யாணம் சனாதனமா? கல்யாணம் சனாதனமா சார்?
எல்லாம் சனாதனம் தான்.
அவர் அற்புதமாக ஒரு ஒரு வார்த்தையை சொல்லுவார் பார்த்தீங்களா? கலைஞர் குடும்பத்துக்கே வந்து சனாதனம் என்ற பத்திரிகையே வருதையோ புட்டபர்த்தியிலிருந்து அப்படின்னு சொன்னதும், ஓஹோ வெளியே தான் சனாதனத்தை ஒழிப்போம் என்று அவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்களா, நாம் என்னத்துக்கு திடீர்னு முட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அவங்கெல்லாம் அமைதியாயிட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் திருக்குறளை நான் படிச்சிருக்கிறேன், திருக்குறள் பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு ராம சீனிவாசன் அவர்கள் சொல்லுவார். படித்ததுனால நான் சொல்கிறேன் ஐயா, நான் சனாதனவாதி, சனாதனத்தை பற்றி நான் பேசுறது சரியா இருக்குமா? சனாதனம் தெரியாத சனாதனவாதியா இல்லாத நீ பேசுறது சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் தான் என் சனாதனத்தை பற்றி பேசினா சரியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டிருப்பாரு. நீங்களே கேட்டிருப்பீங்க. உண்மையாகவே பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும், இந்த சித்திரை பெருவிழாவை பொறுத்த வரைக்கும் நாட்டார் வழக்கு, இது கலாச்சாரம், இது ஒரு வாழ்வியல் நெறி அப்படின்னு சொன்ன பிறகு பயங்கர கோபம் அடைஞ்சிருவார். அங்கே இருக்கின்ற கள்ளழகர் எங்கிருந்து வருவார்?
அதே மாதிரி கள்ளழகர் கோயிலை பொறுத்த வரைக்கும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை ஒன்றா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டு மடக்கியிருப்பார். இப்படி ஆதாரபூர்வமாக பத்திரிகையாளர்கள் முன்பாக சனாதனம் பற்றி எடுத்து சொல்லவில்லை என்றால் ஆண்டாண்டு காலமாக சனாதனம் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள், சாதி வெறி, அதுக்கப்புறம் பாகுபாடு, இப்படியே கொண்டு சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் மோடி அவர்கள் பேசின விஷயத்துக்கு விளக்கமளிக்க வந்த நம்முடைய பேராசிரியர் கடைசியில் சனாதனத்துக்காக சண்டையிட்டு இருப்பார். அந்த காட்சியில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இன்னைக்கு ஒவ்வொரு இந்து வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக தான் ஒரு இந்து என்று சொல்வதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தயங்குறான். நீ ஒரு இந்து என்று சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மதவெறியனாக பார்க்கின்ற நிலைக்கு இந்த பத்திரிகையாளர் தான் விட்டு போய் சேர்ந்துருக்காங்க. இந்த பத்திரிகையாளர்கள் தான் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் ஒரு இஸ்லாமியன் தன்னுடைய அடையாளத்துடன் இருப்பான், தான் ஒரு இஸ்லாமியன் என்பதை சொல்லிக்குவான், மத சார்பற்றவனாக இருப்பான். ஆனால் அதுக்காக தன்னுடைய மதத்தை மறைக்க மாட்டான் இஸ்லாமியன். அதனையும் தாண்டி ஒரு கிறித்துவன் கிறித்துவனாகவே இருப்பான். கிறித்துவத்தினுடைய நடைமுறை கடைபிடிக்கிறானோ இல்லையோ அடுத்தவனை கிறித்துவத்தை கடைபிடிக்க சொல்லி நிர்பந்தம் பண்ணுவான். அந்த மாதிரி பல விஷயங்கள் கிறித்துவரும் இஸ்லாமியர்களும் அவங்கவுங்க மத அடிப்படையிலே அவங்க இருக்கின்ற போது நம்மளை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மத சார்பற்றவனாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இவங்க புதிய அடையாளத்தை கொடுப்பாங்க. அதனால தான் ராம சீனிவாசன் தலையிலேயே போட்டு பத்திரிகையாளர்களை ஒட்டுமொத்த பேரையும் கலங்கடித்திருப்பார். அதை தான் நீங்கள் முதல்ல பார்த்தீங்க. அதோட மோடியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆனது யாரெல்லாம் உழைத்து சம்பாதித்து வைத்திருக்கின்றார்களோ அவற்றையெல்லாம் பிடுங்கி அதிகமாக குழந்தை பெற்றவர்களுக்கும் வந்தேரிகளுக்கும் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இவையெல்லாம் கடந்த காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுமைக்கு பேசின விஷயம்தான். அதில் நம்ம ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மன்மோகன் சிங்காக இருந்தாலும் சரி, எப்படி பேசியிருக்காங்க? யாருடைய சொத்து எடுக்க போகிறாங்க? அந்த சொத்து எடுத்துட்டு யாருக்கு கொடுக்க போகிறாங்க? அப்படி ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லும்போது இந்த மத ரீதியாக அதை கொண்டு போகலாமா, சாதி ரீதியாக கொண்டு போகலாமா? நம்முடைய ராம சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தியுடைய சிந்தனையாக இருந்தாலும் சரி, காங்கிரஸுடைய சிந்தனையாக இருந்தாலும் சரி, முகமது அலி ஜின்னா அவர்கள் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக இந்தியாவை எப்படி பார்த்தாரோ அதே மாதிரி இங்கே ராகுல் காந்தியும் சரி காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் பார்க்குறாங்க அப்படின்னு ராம சீனிவாசன் அவர்களும் சொல்லுவார். ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் வெல்ஃபேர், அதாவது பணக்காரனாக இருக்கான் பாரு, அவங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி ஏழைகளுக்கு கொடுப்பதான். பணக்காரன் என்றால் யாரெல்லாம் பணக்காரன்னு சொல்லலை, யார்கிட்ட எடுக்க போறீங்கன்ற விஷயமானது சொல்லலை. அதே மாதிரி எடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினருக்கு தருவாங்களாம், அதனை தாண்டி ஏழை பாழைகளுக்கு தருவாங்களாம், அதனை தாண்டி ஓபிசி எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு தருவாங்களாம். இந்த சாதிகளில் பணக்காரங்களே கிடையாதா? அப்போது இந்த சமூகத்தில் ஒட்டுமொத்தமாக ஏழைகள் மட்டும்தான் இருக்கிறாங்களா? அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? யாருக்கு தரப்போகிற, எப்படி எடுக்க போகிற விளக்கத்தை சொல்லணுமா இல்லையா? எதையுமே சொல்லாமல் மொட்டையாக வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய சொத்துல வந்து இஸ்லாமியருக்கு தான் முதல் உரிமை இருக்குதுன்னு சொன்னால், அதுவும் பிரதமரே வந்து சொன்னால், நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டு பயப்பட மாட்டோமா?
இவங்க பாட்டுன்னு எதை ஒன்றாலும் பேசிட்டு போவாங்க, மக்கள் மத்தியில் ஒரு கலக்கம் ஏற்படாதா? அதனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பின்னாடி வரப்போகின்ற பிரச்சனையை முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு. அதை தவறாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்போ முகமது அலி ஜின்னாவுடைய மனப்பான்மையில நம்ம ராகுல் காந்தி இருக்காருன்னு சொன்னாங்க இல்லையா, அது என்ன மனப்பான்மை என்று கேட்டால், இந்தியாவை முகமது அலி ஜின்னா அவர்கள் ரெண்டு விதமாக பார்த்தாராம். ஒன்று முஸ்லீம்கள் இந்தியா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் இந்தியா. அதனால் இந்துக்கள் இந்தியாவில் இந்துக்கள் இருந்துட்டோம், ஆனால் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இந்தியா வந்து பாகிஸ்தானாக இருக்கட்டும் என்று கேட்டாங்களாம். இப்போ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர் வாக்கு, கிறிஸ்துவுடைய வாக்கு, சிறுபான்மையர் வாக்கு, அப்படி இந்தியாவை பிரிக்கிறாராம். இன்னொன்று ஓபிசி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசி இன்னும் சாதி ரீதியாக பிரிக்கிறாராம். இன்னொன்று இந்துக்கள் என்று தனிப்பட்ட முறையில் பெரும்பான்மை சமூகத்தை தனியாக பிரிக்கிறாராம். அதாவது இன்னைக்கு ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஜின்னாவனுடைய அஜெண்டாவை இன்னைக்கு நடைமுறைப்படுத்துகின்றார்களாம். கடந்த காலத்தில் ராகுல் காந்தியுடைய அப்பா இருக்கின்றப்ப ராஜீவ் காந்தி அவர் மேகாலயாவில் போயிட்டு நாங்கள் பைபிள் படி இங்கே ஆட்சி நடத்துவோம் என்று அங்கே இருக்கின்ற கிறிஸ்துவர்கள்கிட்ட உறுதியளித்தாராம். இப்படி ஒட்டுமொத்தமாக கடந்த காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அவங்க மத ரீதியாகவே இந்தியாவை பிளவுபடுத்த வேண்டும், சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிற இவங்களுக்கு மோடி அவர்களை எச்சரிக்கைப்படுத்தி பெண்களுக்காக இருந்தாலும் சரி ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதற்காக அவர் பேசின விஷயம் தவறாக போயிடுச்சு. எந்த இடத்திலும் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் என்று சொல்லலை, அதிக குழந்தை பெற்றுக்கொள்கின்றவர்கள் முஸ்லீம்கள் என்றும் சொல்லலை, பத்திரிகைகளாக தானாக கட்டமைக்கிறது. நாங்கள் என்ன சொன்னோமா அப்படின்னு சொல்லும்போது என்னங்க, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் வெல்ஃபேர் பற்றி விளக்கமே அளிக்கல. தேர்தல் அறிக்கையில் அவங்க சொல்லியிருந்தாலும் அது எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்கன்னு சொல்லலை. அதுக்குள்ள நீங்களா ஒன்று சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ராம சீனிவாசன் அவர்கள் சொல்லுவார், அவங்க விளக்கம் அளிக்கவில்லை என்றால் எங்க புரிதல் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் விளக்கம் அளிக்க முடியும். அதை அவங்க எப்படி பண்ண போறாங்க என்று அவங்க சொல்லணும் முன்னாடி இல்லையா, இல்லை மக்கள் குழப்பம் அடைவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட விளக்கம் அளித்தார். அதான் இந்துக்களுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் புடுங்க போறாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம மோடி அவர்கள் பேசினதால வட இந்தியாவில் ஒட்டுமொத்த இந்துக்களும் கொதித்து எழுந்திருக்காங்க காங்கிரஸ் எதிர்க்க. அதனால காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களை தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க படிச்சு பாருங்க. அதில் எந்த விதமான இந்துக்களுக்கு எதிரான விஷயங்களோ இல்லை நீங்க சொல்ற இஸ்லாமியருக்கு சிறப்பாக தருவோம் என்ற விஷயமோ எதுவுமே இல்லை, நான் உங்களுக்கு விளக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோடியை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருக்கின்றார். ஸோ தேர்தல் அறிக்கையானது ஒட்டுமொத்த சிறுபான்மையினரும் நமக்கு வாக்களிக்க வைக்கும் என்பதற்காக வித்தை காட்டினாங்க. ஆனால் மோடி அவர்கள் அதை எப்படி கையாள வேண்டும் என்று தெரியும் இல்லையா, அப்படி கையாண்டாரு. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த இந்துக்களும் காங்கிரஸுக்கு ஓட்டு போட மாட்டான் போல இருக்குது. அதனால் மோடி கிட்ட வந்து விளக்கம் சொல்கிறேன், இப்பயாவது காங்கிரஸுடைய தேர்தல் வாக்குறுதிகளை புரிஞ்சுக்குங்க, தப்பாக போய் மக்களிடையே பரப்பாதீங்க.
நான் ஒவ்வொரு வரியாக வந்து மோடிக்கு விளக்க ஆசைப்படுகின்றேன், நம்ம பிரதமர் அவர்கள் எனக்கு நேரம் தரணும் அப்படின்னு மல்லிகார்ஜுன் அவர்கள் பிரதமர் மோடி கிட்ட நேரம் கேட்டிருக்காருங்க. சரிங்க, நம்முடைய பேராசிரியர் ராமசுப்ரமணியம் அவர்கள் சனாதனத்துக்காக சண்டை போட்ட விஷயங்களும் பார்த்துருப்பீங்க. அதோட ராகுல் காந்தி அவர்கள் போட்ட குண்டை எப்படி திருப்பி அடிச்சிருக்கிறார் சிக்ஸருக்கு மோடி அவர்கள், அந்த விஷயத்தையும் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள்.